You can now make online payments to National Building Research Organization via GovPay.
எங்களுடைய செய்திகளை ரெக்கார்டிங் செய்து கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பிரதேச சபைக்கான மொத்த ஆசனங்களில் ஐம்பது வீதம் அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையை எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் பெற்றிருக்கவில்லை என்பதனால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் பிரகாரம் திருத்தம் செய்யப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் சட்டத்தின் பிரிவு அறுபத்தாறு ஈனாவின் பிரகாரம் கிழக்கு மாகாணத்தினுடைய உள்ளூராட்சி ஆணையாளரான ஆதம் லெப்பை முகமது அஸ்மி ஆகிய எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் இரண்டாம் தேதி அன்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பத்தி ஒன்பது ஸ்லாஷ் பத்தாம் இலக்க வர்த்தமான அறிவித்தலின் அடிப்படையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் நாலாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட குறைந்தபட்ச உறுப்பினர்களின் முழு எண்ணிக்கையில் அரை பகுதிக்கு குறையாத அளவில் பிரசன்னமாயிருக்க வேண்டும். சம்மாந்துறை பிரதேச சபைக்கான கௌரவ தலைவர் மற்றும் உபதலைவரை தேர்ந்தெடுக்கும் முதற்கூட்டத்தினுடைய செயற்பாடுகளை இத்தால் நான் ஆரம்பம் செய்கின்றேன். அதிகமாக இருந்தால் மீதமுள்ள உறுப்பினர்களின் மொத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை ஒருவர் பெறும் வரை ஒவ்வொரு வாக்கெடுப்பிலும் குறைந்த வாக்குகளை பெற்ற உறுப்பினர்களை நீக்கி வாக்கெடுப்பு தொடரும் அல்லது இரண்டு நபர் மட்டுமே உள்ள நிலை உருவாகும் வரை வாக்கெடுப்பு தொடர்ந்தேர்ச்சியாக இடம்பெறும். குறைந்த அல்லது சமனான வாக்குகளை பெற்ற இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ள சந்தர்ப்பத்தில் சீட்டுக் குலுக்கல் மூலம் இந்த கௌரவமான சபையிலே முதலில் சபையின் தலைவர் பதவிக்கான உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் பணி இடம்பெறும். அதற்காக பொருத்தமான பெயர் அல்லது பெயர்களை பரிந்துரைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களுடைய கௌரவ மாஹிசர் அவரை தலைவர் பதவிக்கு பிரேரிக்கின்றேன்.
நான் ஏஎல்எம் ஜிப்ரி தலைவர் பதவிக்கு ஏஎல்எம் மாயிரன்.
எட்டாம் நம்பர் உறுப்பினர் அமீர் முகமது முகமது அப்னான் என்பவர் அதனை பிரேரித்திருந்தார். அதனை கௌரவ உறுப்பினர் அகமது லபி முகமது ஜிஃப்ரி என்பவர் அதனை வழிமொழிந்திருந்தார். அதன் அடிப்படையில் அது முடிந்து முடிந்துவிட்டது. கௌரவ உறுப்பினர் முகமது இஸ்மாயில் முகமது ரிஸ்வி கான்.
நான் முகமது ரிஸ்விகான் இன்றைய சம்மாந்துறை பிரதேச சபைக்கான தலைவர் தெரிவை பகிரங்கமாக தெரிவு செய்வதற்கு எனது விருப்பத்தை தெரிவித்துக்
கௌரவ உறுப்பினர் அப்துல் லபே முகமது ஜிஃப்ரி.
நான் ஜிப்ரி பகிரங்கமாக.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது நயீம்.
ஷஹாப்தீன் நளீம் பகிரங்கமான வாக்கு.
ஒரு சீட் என்ன இருந்தா அந்த கருத்து தெரிவித்தார்.
அவர் வெளியாகணும் மஜீத்.
<laughs> அவரை புறப்படுறதுக்கு முன்னாடி போலீஸ் பார்வையாளராக இருப்பவர்கள் இடையூறு விளைவிக்க வேண்டாம், தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம். பொதுவான விடயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இந்த கௌரவமான சபையினுடைய கௌரவத்தினை மதித்துக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ உறுப்பினர் சையது முகமது சித்தி நிலாஃபா,
கௌரவ உறுப்பினர் எஸ் நலீம் அவர்களை தலைவராக தெரிவு செய்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் முகமது காசிம் நௌஷா,
கௌரவ உறுப்பினர் நலீம் அவர்களை தலைவராக நான் தெரிவு செய்தேன்.
கௌரவ உறுப்பினர் ஆனந்தம் சதானந்தன்,
கௌரவ மாஹேஸ்வரர் அவர்கள்.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது ஷஹீன்.
கௌரவ உறுப்பினர் எஸ் நலீம்.
இந்த கௌரவமான சபையிலே இரண்டு உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்காமல் நடுநிலை வகிப்பதாக அறிவித்திருந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபையின் கௌரவ தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பை முகமது மாஹி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு அறிவிப்பு செய்கின்றேன். அதே போன்று அந்த கூட்டமானது கௌரவ தவிசாளரினாலேயே தலைமை தாங்கி நடத்தப்பட வேண்டும் என்ற ஏற்பாடும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்ட அமர்வுகளை தொடர்ந்தேர்ச்சியாக கௌரவ உப தவிசாளனுடைய தெரிவினை கடைசியாக பிரேரிக்கப்பட்டவர் அப்துல் ஹமீத் அகமது காலித் என்பவர் தன்னுடைய சம்மதத்தினை தெரிவிக்காததன் அடிப்படையில் தானாக போட்டியிலிருந்து விலகிக் கொள்கின்றார். அதனை பதிவிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அது விடுத்து அதனை விடுத்து மூன்று பேருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ உறுப்பினர் வெள்ளையன் வினோகாந்த் என்பவருடைய பெயர் முதன்முறையாக பிரேரிக்கப்பட்டது. மூவர் பிரேரிக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்காக தாங்கள் வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் வெள்ளையன் வினோகாந்த் கௌரவ உறுப்பினர் அவர்கள் பன்னிரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரோடு போட்டியிட்ட மற்றும் ஒரு கௌரவ உறுப்பினர் சுலைமான் ரபி அப்துல் நாசர் என்பவர் ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரோடு மீண்டும் ஒரு முறை மூன்றாவது நபராக போட்டியிட்ட ஆனந்தன் சதானந்தன் என்பவர் இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த கௌரவமான சபையிலே இரண்டு கௌரவ உறுப்பினர்கள் யாரையும் ஆதரிக்கவில்லை என்று நடுநிலைமை வைத்திருந்தனர். சம்மாந்துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதனை கௌரவ தவிசாளர் அவர்கள் அறிவிப்பு செய்தார்.